இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
Dhanusu ராசி பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு ஒரு நான்கரை மாத காலம் மூன்று நட்சத்திர பாகை சனி பகவான் வந்து பின்னோக்கி கடக்கப் போகிறார். அதாவது இந்த வருடம் கும்பராசியிலிருந்து மகர ராசியிலாம் வரமாட்டார். கும்பராசியிலேயே குருபகவான் நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். கும்பராசியில் சனி நவாம்ச கட்டத்தில் ரிஷபத்திலிருந்து மேசம் மீன வரை பின்னோக்கி வரப்போகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த வக்கர சனி பெயர்ச்சியின் மூலம் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது ஒரு ராசிக்காரர்கள் அவர்களுடைய சுய உழைப்பால் சுய முயற்சியால் தன லாபம் சம்பாதித்து விடலாம். பூமி, நிலம், வீடு, புதிய வண்டி வாகனங்கள் சொந்த உழைப்பால் சொந்த முயற்சியால் சொந்த சம்பாத்தியத்தால் அந்த ராசிக்காரர்கள் பெற்றுவிடலாம். தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரிய ஸ்தானாதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று கடந்த இரண்டு ஆண்டு காலமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் பிற்பாதி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை தனுசு ராசி பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்புறமேட்டு வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டமச்சனியாக சுகஸ்தானத்திலே அமரப்போகிறார். இந்த ஓராண்டு காலத்தை தனுசு ராசி பூராட நட்சத்திர அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. சனி பகவான் வக்கரகதியில் மூன்று நட்சத்திர பாகை பின்னோக்கி வருகிறார். சுகஸ்தானத்திற்கும் ஜென்ம ராசிக்கும் அதிபதியான குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் பின்னோக்கி வரும்போது பூராட நட்சத்திரம் தனுசு ராசிக்கு ஆறாவது வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் தனுசு ராசி பூராட நட்சத்திர அன்பர்கள் நீங்கள் போய் மற்றவர்களிடம் பகை விரோதம் போட்டியை ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்றால் கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் வந்துடும். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு உங்கள் தொழிலை பார்த்துக்கிட்டு உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருந்தீர்கள் என்றால் கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் உங்கள் பக்கம் வராது.
உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ராசிக்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சத்ருஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும்போது வயிறு சார்ந்த பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புண்டு. முடியாத ஏழைகளுக்கு பெரியோர்களுக்கு வயிறார ஒருவேளை சாப்பாடு பூராட நட்சத்திரக்காரர்கள் வாங்கி கொடுங்க. குருபகவான் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது குருவால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு குறையும். குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வரும்போது வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புண்டு. தடைப்பட்ட வீட்டு வேலை செய்து முடிக்கலாம். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் புதிய வீடு கட்டலாம் அல்லது வேறு வீடு நல்ல வீட்டுக்கு இடம் பெயரலாம். வீட்டை விட்டு உள்ளூரை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் பூராட நட்சத்திர அன்பர்கள் இந்த எதிர்வரக்கூடிய ஒரு நான்கரை மாத காலம் அமைத்து கொள்ளலாம். வெளிநாடு வேலைக்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். உங்கள் தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கோ அல்லது உங்களுக்கோ, பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு குருபகவான் ஆறாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு குரு பலன் இல்லை. வரக்கூடிய வரனுக்கு குருபலன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து முன்ன பின்ன திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. தைரிய வீரியஸ்தானத்திலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி. தைரியமாக நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி. இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் பூராட நட்சத்திர அன்பர்கள் சந்திக்கலாம். நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு குறையும். ஏன்னா கடந்த எட்டு ஆண்டு காலமாக ஏழரை நாட்டு சனியில் நல்ல அனுபவங்களை கொடுத்தார். பெரும்பாலும் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு செவ்வாய் திசை வந்து உங்களுக்கு பாதகமாக இருக்கும். ஏன்னா வந்து சுக்கிரனுக்கு செவ்வாய், சுக்கிரனும் செவ்வாயும் கூட்டி சேர்ந்தால் காதல் மலரும், விவாகரத்து ஏற்படும், கணவன் மனைவிக்குள் எதிர்பாலினரிடம் தொந்தரவுகள் வரும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு செவ்வாய் மகா திசை உங்களுக்கு கடுமையான நோய் நொடி தொந்தரவுகள், கடன் பிரச்சனை, சொத்து, வீடு, மனை, நிலம் இது மாதிரி சில விரயங்களையும் ஏற்படுத்துகிறது. பழைய பாக்கி கடன் இருந்துச்சுன்னா பழைய பாக்கி கடனை அடைக்கலாம்.
ஏன்னா வந்து உங்களுக்கு மீண்டும் வாக்குச்சனியாக குடும்பச்சனியாக இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வந்து அமராவது போல். அப்போ வந்து உங்களுக்கு அடுத்த நூற்றி நாற்பது நாட்கள் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பண முடக்கம் ஏற்படும். பணம் வரும், அது உடனே செலவாகும். உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கு வீடு கட்டுவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, கல்யாணம் பண்ணுவது, இந்த மாதிரி எதிர்கால தேவைக்காக உங்களுக்கு வந்து உடனுக்குடன் செலவுகள் ஆகும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பூராட நட்சத்திரம் இருபதாவது இடம் பெறக்கூடிய நட்சத்திரம். குரு பகவானுடைய வீட்டில் காலபுருஷனுக்கு பாக்கியத்தில் இரண்டாவது நட்சத்திரமாக முழு நான்கு பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. சுக்கிர பகவானின் மூன்றாவது நட்சத்திரம். பூராட நட்சத்திர அதி தேவதை மலைக்கு அதிபதியான வருணன். மாதம் மும்மாறி மழை பொழிவதற்கு அதிபதியே வந்து வெள்ளி. வெள்ளி என்கிற சுக்கிரன் தான் கோச்சாரத்தில் மாதா மாதம் ஒவ்வொரு ராசியை கடக்கும்போது மழை பொழிவதற்கு அவர்தான் காரகத்துவம் வகிக்கிறார். அவர் வந்து நெருப்பு கிரகமான சூரியனுடன் மிக நெருக்கத்திலே போனார் என்றால் மழையே வராது. கடந்த ஓராண்டு காலமாக அக்னி ராசியில் நெருப்பு ராசியில் குருபகவான் அமர்ந்திருக்கும் போது மழை இல்லாமல் வறட்சி ஏற்பட்டு விவசாயிகள் வந்து விவசாயிகள் வந்து விவசாயத்தில் போட்ட முட்டுவலி செலவு கூட எடுக்க முடியாமல் அரையும் குறையுமான வெள்ளாமை எடுத்தார்கள். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரபகவானாக இருக்கும்போது இந்த ஓராண்டு காலம் நல்ல மழை பொழியும். பூராட நட்சத்திர அன்பர்கள் விவசாயிகளை வந்து தகுந்த காலத்தில் பயிர் பண்ணலாம். இந்த வருடம் மகசூல் நன்றாக இருக்கும். விவசாயத்தில் பெரிய அளவு லாபம் பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. பூராட நட்சத்திரத்தினுடைய கணம் வந்து மனுஷ கணம். விலங்கு வந்து ஆண் குரங்கு. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு குரங்கு சேட்டை உண்டு. சுக்கிரபகவானுடைய நட்சத்திரமாக இருக்கும்போது கலைத்துறையில், சினிமா துறையில் நடிகர், நடிகை, பாடல் பாடல் பாடக்கூடியவர்கள், கதை ஆசிரியர்கள் இப்படிலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டு. காதல், காமம், கவர்ச்சி, ஆக்ரோஷம் இவர்களுக்கு உண்டு. ஆடம்பர வாழ்க்கை அமைத்து கொள்ள சற்று வந்து காலதாமதம் ஆகிறது. ஏன்னா குட்டி சுக்கிரன் கொட்டி கெடுத்து விடுவார். இளம் வயதிலேயே இவர்களுக்கு சுக்கிர திசை முடியும் போது அடுத்தடுத்து வரக்கூடிய திசையில் வந்து குறைந்த வருட கால அளவு கொண்ட திசையாக இருக்கும்போது போராட்டங்களையே கொடுக்கிறது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண் பெண் இருபாலினவர்களும் வாழ்க்கை துணை வழியில் மிகுந்த கவனம் தேவை. எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவர் வந்து நண்பர், திருமணம் செய்து ஒரு நான்கு ஆண்டுகள் வாழ்ந்தார். அதாவது அவர் வந்து துலாம் லக்னம்.
செவ்வாய் திசை மாரகம். துலாம் லக்கணத்திற்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் உடைய செவ்வாய் திசை வந்து மாரகம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காவதாக வரக்கூடிய செவ்வாய் திசை பெரும்பாலும் வந்து எதிர்பாலினர்கள் வழியில் கணவன் மனைவிக்குள் சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும். துலா லக்கணத்தில் பிறந்த அவர் செவ்வாய் திசையில் மனைவி மூலம் அவருக்கு வந்து மரணம் ஏற்பட்டது. பெரும்பாலும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காதல் திருமணம் செய்யாமல் இருப்பது நல்லது. காதல் திருமணத்தை தவிர்ப்பது நல்லது. அப்படியே காதல் பண்ணிட்டீங்க, பெரியோர்கள் குடும்ப பெரியோர்களிடம் பேசி சம்மதித்து திருமணம் செய்யும்போது சண்டை சச்சரவுகள் வந்தாலும் அவர்கள் வந்து பேசி சமாதானப்படுத்தி விடுவார்கள். தம்பதியர்கள் வந்து பிரிந்து போவதற்கு பெரியோர்கள் வந்து விடமாட்டார்கள். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு சனிபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. பேச்சில் வாக்கில் கொஞ்சம் தன்மையாக செயல்படுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியானவர் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். நீங்கள் வந்து ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு கோவப்பட்டு போட்டி போட்டு பொறாமப்பட்டீங்கன்னா பகை விரோதம் சண்டை சச்சரவு சட்ட சிக்கல் உங்களை தேடி வந்துடும். அதனால் வந்து பூராட நட்சத்திர அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நான்கரை மாத காலம் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது நீங்கள் உங்கள் குடும்ப முன்னேற்றத்தில் கவனமாக இருங்க. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. வெற்றி செய்தி உங்களை தேடி வரும். இடமாற்றங்கள் மூலம் தொழில் வேலையின் மூலம் பூராட நட்சத்திர அன்பர்கள் சம்பாத்தியம் பெற்று விடலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.